நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்களே, அந்த இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலே வசதிகள் இல்லை, கட்டிடங்கள் வசதி சரியாக இல்லை. ஆனால் அந்த வீடியோவில் பார்த்த கல்வி அமைச்சரோ எல்லாம் வறுமையான அடையாளம் அடையாளம் இல்லை, இது பெருமையின் அடையாளம் என்று சொன்னார். என்ன பெருமை தெரியுமா? பள்ளிக்கூடத்து வாசல்ல கஞ்சா விற்கிறோம். கஞ்சா போதைப் பொருள் மட்டும் விற்கிறது இல்லை, இன்னொன்னு லேட்டஸ்டா வந்திருக்கு, பெத்தமைட்டினா அலெக்ஸுக்கு தெரியுமா? மெத்த பெட்டமைன் அலெக்ஸுக்கும் தெரியாது, போட்டா தானே தெரியும். மருத்துவர்கள் காலி இடங்களை நிரப்புவோம், நிரந்தரமான பணிகளை செய்வோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, எந்த நீங்க செய்தீர்கள்? இதுவரையிலும் ஒரு சிறும்பு துரும்பை கூட நீங்கள் எடுத்து போட்டது கிடையாது. எல்லா இடத்திலும் பாலியல் வன்கொடுமைகள், பத்து வயது சிறுமி முதல் பெரிய பெண்கள் வரை, பத்து வயது சிறிய முதல் எழுபது வயது பெண்கள் வரை ரோட்ல நடமாட முடியவில்லை. எல்லாரும் கஞ்சா போட்டுக்கிட்டு போதையை போட்டுக்கிட்டு எல்லாரும் பாலியல் வன்கொடுமைகள். தன்னுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு காரணமாக இன்னைக்கு எங்குமே இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்களே, அந்த இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? இல்ல இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? அவ்வளவு தூரம் இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கிறது. எல்லா இடங்களிலும் இன்னைக்கு தாய்மார்களுக்கு, இங்கே இஸ்லாமிய தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை சிறுபான்மை என்று பிரித்து பேசுகிறார்கள். எங்களுடைய சிறுபான்மை பிரிவினுடைய மாநில செயலர் தலைவர் ஜான்சன் அவர்கள் இன்றைக்கு நிறைய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த கூட்டத்திலே நான் பார்க்கிறேன். உண்மையிலே நான் அவர்கள் அனைவர்களையும் கைகூப்பி வரவேற்கிறேன், வணங்குகிறேன். எங்க தாய்மார்கள் அதிகம் பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தேர்தலிலே வாக்குறுதி என்ன தெரியுமா கொடுத்தார்கள்? வறுமை கோட்டின் கீழே உள்ள பெண்களுக்கு ஒரு லட்சம் பேர்களுக்கு நாங்கள் கடன் உதவி கொடுப்போம் என்று சொன்ன சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. முப்பது வயது முப்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருந்த பெண்கள் திருமணமாகாமல் இருந்தால் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சொன்னார்கள். எங்கேயாவது ஒரு இடத்திலாவது நீங்க கொடுத்திருக்கிறீர்களா? இதுவரையிலும் கொடுக்கவில்லை. இன்றைக்கு சென்னையிலிருந்து மட்டும் கோயமுத்தூர், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு மட்டும் பத்து வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு விடப்பட்டிருக்கிறது. யாருடைய ஆட்சியில்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில். இதில் முதலமைச்சருக்கு ஏதேனும் சிறிதேனும் பங்கு உண்டா? ஒரு கடுகை கூட துரும்பை கூட தூக்கி போட்டிருக்க மாட்டார்கள்.
ஆனால் மெட்ரோ ரயில் திட்டம் வஞ்சித்தது அப்படின்னு சொல்றார். ஆனால் ஒரு மெட்ரோ ரயில் போட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான டிபிஆர் ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டும், டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும். தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து கொடுக்க முடியாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு வஞ்சித்தது என்று சொல்கிறார். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் வரும், மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும், ஆக கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.